ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ப பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் வந்து தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூலை பன்னெண்டுங்கிறது வந்து ஆனி மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி, ஜூன் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆனி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை ஆறாம் தேதி ஆனி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆ ஆனி மாதத்தில் ஒன்றாம் தேதி ஜூலை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு மாத கடைசியில் ஜூலை பன்னெண்டாம் தேதி. அதுக்கு முன்னாடி உங்கள் ராசியில் இருக்கிற புதன், ராசிநாதன் புதனும் சுக்கிரனும் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு செலவுகளை காட்டிலும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்தே அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒம்போதாவதுலேருந்து உங்கள் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய தாயார் மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில், அதாவது சொந்த வீடு வாங்கிறது, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவது போன்ற விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால மூன்றாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு குருவோடு சேர்ந்து. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் தொல்லைகளை அடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள், மருத்துவ ரீதியான ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுக்கறதுனால உங்களுக்கு நீண்ட நாள் ஆரோக்கிய சங்கடங்கள், மருத்துவ உதவிகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். என செவ்வாய் எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு குருவோட வீட்டை. அந்த குரு விரயத்தில் இருக்கார். ஸோ உங்களுக்கு வாழ்க்கை துணைப்பட்ட கடனையும் நீங்கள் அடைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவில் ஏற்கனவே மனப்பிரிவு காரணமாக விலகி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பெரிய சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது, செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் மூ இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகும் பொழுது மாத முற்பகுதியில் உங்களுக்கு குழந்தைகளுடன் அந்யோன்யம் இருக்குது. மாத பிற்பகுதியில் குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். கடல் கடந்து பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் மந்தத்தன்மையை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது புதிய முதலீட்டின் மூலமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் அதை வளர்த்து கொடுப்பதற்கும் உண்டான வாய்ப்பு அமைகின்றது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்ல நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால பெரிய செலவுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படும். ச தந்தை செய்யக்கூடிய சில தவறுகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, அவர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக சொல்ல முடியாது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால சற்று முன்கோபம், பதட்டம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பதறின காரியம் சிதறம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஆப்டாக பொருந்தும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரத்தில் பண்ணாதீங்க, நிதானமாக பண்ணுங்கள். முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சா ராசிக்குள்ளே சூரியன் வந்திருக்கிறதுனால எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற தலகணம் ஏறுறதும், யாராவது அதை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணால் நீ யார் என்ன சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு எடுத்தெறிஞ்சு பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் இந்த மாத ஆரம்பத்தில் நான்காம் இடத்திலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் மாத கடைசியில். ஸோ அதனால் மாத கடைசியில் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் வர்றதுனால மாத பிற்பகுதி உங்களுக்கு பணபலத்தையும் கடன் சுமையை குறைக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தேன்னா குரு வழிபாடு, சிவன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தி வருமானத்திற்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்லுங்க. இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்க பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.